அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசியான சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது சிம்மராசிக்கு வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா கண்டக சனின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் கேள்வி கேட்டுருக்கீங்க, சார் ஏழில் சனி இருக்குது, அந்த கண்டக சனி எங்களுக்கு நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமா, நன்மையாக தீமையாக, பாதகமாக சாதகமாக, இந்த மாதிரிலாம் கேட்டுட்ருக்கீங்க. கண்டக சனின்னா பார்த்தீங்கன்னாங்க, ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி வரும்போது கண்டக சனின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ உங்கள் ராசிக்கு சனி ஏழாம் இடத்துல தான் இருக்கார். ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று உங்களுக்கு sani peyarchi நடந்தது. எல்லா சிம்மராசி நேயர்களுக்கு தெரியும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஆறில் இருந்த சனி இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். இந்த ஏழாம் இடத்துல இருக்க சனி என்ன பண்ணுன்னு நம்ம அந்த பதிவில் பார்த்துடலாம். சரிங்களா? கண்டக சனின்னா வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும், கண்டம் ஏற்பட்டுரும், உயிர் கண்டம் ஏற்பட்டுரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு அந்த மைண்டு வந்துருச்சு. அதெல்லாம் கிடையாதுங்க, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. கண்டக சனி பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது. ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்க சனி என்ன பண்ணுவார், உங்கள் ஜென்ம ராசி பார்ப்பார், ஏழாம் பார்வையாக உங்கள் ராசி பார்ப்பார், கொஞ்சம் கொஞ்சம் டல் அடிக்க வைப்பார். சிம்மராசிக்காரங்களே சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஆளுமை திறன் கொண்டவங்களா இருப்பீங்க, அதிகார பதவியில் இருக்கவங்க நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களை வழி நடத்துவீங்க, அடுத்தவங்களுக்கு ஆதரவாக இருப்பீங்க, உதவி செய்வீங்க, மனிதநேயம் மிக்கவங்களாக இருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசி சின்னமே பாருங்கள் சிங்கம். அடுத்தவங்களை வழி நடத்துவீங்க, நீங்கள் தான் ஒரு கிங், ஒரு லீடர் மாதிரி இருப்பீங்க. சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி. இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள் ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாரு. அப்போ ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் பார்வையை சனி பார்க்கறனால கொஞ்சம் டல் அடிக்கும். சிம்மராசி நேயர்கள் சுறுசுறுப்பாக இருந்தீங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் பாருங்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துருச்சு உங்களுக்கு. கொஞ்சம் சோம்பேறித்தனம், ஒரு இடத்துக்கு போகிறனாலே கொஞ்சம் டயர்டாக இருக்குதுங்க சார், போக முடியல, லேட்டாக நாங்கள் போகிறோம், இந்த மாதிரிலாம் ஒரு சில பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி. இதுக்கு தான் கண்டக சனின்னு சொல்லுவாங்க. கண்டக சனி ஏழில் இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்னா கணவன் மனைவி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் டயர்டாக இருக்குங்க, உடம்புல சில பிரச்சனைகள் வரும், ஹெல்த்தில் ப்ராப்ளம் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஏழில் இருக்க சனி அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொழில் கொண்டாட இடம் தான் அந்த ஏழாம் இடம். கணவன் மனைவி குறிக்கிற இடம் அந்த ஏழாம் இடம் தான். கூட்டுத்தொழில் குறிக்கிற இடம் ஏழாம் இடம் தான். தாம்பத்திய வாழ்க்கை குறிக்கிற இடம் ஏழாம் இடம் தான். நண்பர்கள் குறிக்கிற இடம் அந்த ஏழாம் இடம் தான். அப்போ அந்த ஏழில் வந்து சனி இருந்தால் கசப்பான விஷயங்களை கொடுப்பார். அப்போ கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, கருத்து மோதல், அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருப்பீங்க, புரிஞ்சுக்க மாட்டீங்க. அவங்க ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒன்று குழப்பம் இருக்கும். அதனால் இந்த கண்டக சனி காலகட்டங்களில் பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது. சின்ன சின்ன பாதிப்பு, சில குறைபாடு இருக்க தான் செய்யும். சரிங்களா? வண்டி வாகனத்தில் ஒரு சில பேர் கேட்குறாங்க, கவனமாக போகணுமான்னு கேட்குறாங்க. வண்டி வாகனத்தில் வண்டி வாகனத்தில் எல்லாத்துக்கும் ஆக்சிடென்ட் ஆகிரும் சொல்லிட முடியாதுங்க. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசா புத்தி ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியெலாம் நடக்காமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகாது. ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி உங்களுக்கு பாவகிரகங்களோட சேர்ந்த கிரகங்களோட தசா புத்தி நடந்துச்சுன்னா விபத்து நடக்க தான் செய்யும்.
கடங்காரனாக மாறிடுவீங்க, படுத்த படுக்கையாக இருப்பாங்க அவங்க தான் கடங்காரனாக மாறிடுவாங்க, நோய் உள்ளவங்களாக இருப்பாங்க. இதெல்லாம் ஆறாவது எட்டாம் அதிபதி பாவகிரகங்களோட சேர்ந்து தசாபுத்தி நடக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்க அப்படி நட இருப்பாங்க. இப்போ உங்கள் ராசிக்கு ஏழில் சனி என்ன பண்ணுவாருன்னா, கணவன் மனைவியோட ஆரோக்கியத்தை நான் முன்னாடி சொன்ன மாதிரி கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க ஜாக்கிரதையாக இருங்க. நண்பர்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா ஏழில் சனி இருந்துட்டால் ஒரு அறிமுகம் கிடைக்கும், அவங்க மூலமாகவே உங்களுக்கு பிரச்சனை வரும். ஆரம்பத்தில் நல்லதை பண்ணுற மாதிரி உங்களுக்கு வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, முதுகில் குத்துவாங்க, நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நடக்குங்க, கவனமாக இருங்க, சரிங்களா? அதனால் கணவன் மனைவியோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க, யாரோ ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. புதியவர்களோட நட்பு கிடைச்சா அவங்ககிட்ட கொஞ்சம் பார்த்து பழகிக்கிங்க. அதே மாதிரி கூட்டுத்தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏழில் சனி இருக்கும்போது கூட்டுத்தொழில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பொதுவாக ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது கூட்டுத்தொழில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த பங்குதாரர், அந்த பார்ட்னர்ஷிப், உங்கள் பார்ட்னருக்குள்ளே உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மனக்கசப்பு கொடுத்துருவார் சனி பகவான், மனக்கசப்பு கொடுப்பார். ஏன்னா இருள் கிரகம், மந்தமான கிரகம், நிதானமான கிரகம் சனி தான். அப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறனால இந்த கண்டக சனி திருமண விஷயத்திலையும் கூட்டுத்தொழில் விஷயத்திலும் நண்பர்கள் விஷயத்திலும் இந்த மூணு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்ட சனி பெருசாக ஒன்றுமே பண்ணிடாது. உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அது பாதகம் தான், சாதகம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சாதகம் தான், பாதகம் கிடையாது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதகமாக இருக்குமே தவிர, சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொந்தமாக சுய தொழில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும், பாதகம் இருக்காது, சரிங்களா? கூட்டு தொழில் கவனமாக இருக்கணும். ஆனால் நீங்கள் சுய தொழில் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் லைஃப் நல்லா போகும். உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்தால் மட்டும்தான், சரிங்களா? திருமணம் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக பண்ணலாம். ஏழாம் இடத்துல இருக்க சனினால உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு திருமணத்தில் பிரச்சனை அப்படி இப்படின்னால வராதுங்க. திருமணம் பண்ணலாம், தாராளமாக நீங்கள் திருமணம் பண்ணலாம். புத்திர பாக்கியமெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த கண்டக சனிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதிலெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு. மற்றபடி நீண்ட தூர பிரயாணம், குறுகிய பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாமே இந்த கண்டக சனியில் நீங்கள் போகலாம். அதுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. நான் சொன்ன அந்த மூணு விஷயங்கள் மட்டும்தான், சரிங்களா? கணவன் மனைவி உறவில் கவனமாக இருக்கணும், கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கவனமாக இருக்கணும், நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். புதியவங்களோட நட்பு கிடைக்கும். அந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கனாலே இந்த கண்டக சனி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அப்படியே சமாளித்து வந்துடலாம். நீங்கள் பெருசாக பாதிப்பு உங்களுக்கு இருக்க போகிறதே கிடையாது. எந்த காலகட்டங்களில் பிரச்சனை வரும்? ஒருத்தருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அது அந்த ஏழரை சனியில் ஜென்ம சனி வரும்போது தான் மன அழுத்தம் இருக்கும். இப்போ உங்களுக்கு மனக்குழப்பம் தான் இருக்குது தவிர மன அழுத்தம் கிடையாது. சிம்மராசினியர்களுக்கு மனக்குழப்பத்தில் இருக்குது, யாரை நம்பலாம் நம்பக்கூடாதுன்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. அந்த மன அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியிலையும் அஷ்டம சனியில தான் வரும். அப்போ தான் தொழில் அடி வாங்கும், வேலை கிடைக்காது, வேலையை இழந்துருவாங்க, வருமானம் இருக்காது, பணம் இருக்காது, குடும்பத்தில் பிரச்சனை, நிறைய வாக்குவாதங்கள் வரும், சுற்றி நிறைய பிரச்சனைகள் வரும், அடுத்தவங்க உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க, கூட இருக்கிறவங்களும் உங்களை பழி வாங்குவாங்க. இதெல்லாமே அஷ்டம சனிலையும் ஜென்ம சனியிலும் தான் நடக்கும். இந்த பாதக அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்க இந்த கண்டக சனி பெருசாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதகத்தை ஏற்படுத்தாது, ஓரளவுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு இருக்கும். அதனால் பயப்படவே வேண்டாம் நீங்கள், சரிங்களா? ஏன்னா ஒரு சில பேருக்கு டவுட் வருது, கண்டக சனி அப்போ கண்டம் ஏறு கண்டமாயிருமா, அங்கே போய் நான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிருமா, இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க. எத்தனையோ சிம்மராசிக்காரங்க இருக்காங்க, எத்தனையோ பேர் நல்லா தான் இருக்காங்க, எல்லாத்துக்கும் விபத்து நடக்கிறது கிடையாது. அவங்கவுங்க ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா இந்த கண்டக சனி நினச்சி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்காமல் இருந்து நல்ல யோகாதிபதி லக்னத்துக்கு ஒன்று நாலு ஏழு பத்து ஒன்று அஞ்சு ஒம்பது லக்ன சுபர்களோட தசாபுத்தி, இல்லை லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி இந்த மாதிரி தசாபுத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நல்ல கிரகங்களோட தசாபுத்தி நடக்கணும். என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களை என்ன கிரகம் இப்போ வழி நடத்திட்டு இருக்கு. நல்ல லக்னத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு லக்னத்தில் இருப்பீங்க, சுபகிரகங்களோட தொடர்பு லக்னத்துக்கு இருக்கணும், லக்னாதிபதிக்கு இருக்கணும். நல்ல தசாபுத்தின்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தவிர உங்களுக்கு மற்ற எல்லாமே உங்களுக்கு நல்ல தசாபுத்தியாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஆறு எட்டு நடக்கக்கூடாதுங்க. ஆறாம் அதிபதி லக்னத்துக்கு ஆறு எட்டாம் அதிபதி பாவகிரகங்களோட சேர்ந்த தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு தான் நரகவேதனை அனுபவிப்பாங்க, கொடுமையான வாழ்க்கை வாழ்வாங்க அவங்க தான், சித்திரவதை அனுபவிப்பாங்க அவங்க தான். அதனால் அந்த கண்டகசனி நினச்சி பயப்படவே பயப்படாதீங்க. பார்க்குற ஜாதகத்தெல்லாம் பாருங்கள், சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல தசாபுத்தி நடக்குது. இப்போ இந்த கண்டகசனி பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது. நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்க லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும். புதிய வாகனம் வாங்குவாங்க, வண்டி வீடு வாகனம் வாங்குவாங்க, சொத்து சேர்ப்பாங்க, திருமணம் பண்ணுவாங்க, குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம், வெளிநாட்டு பிரயாணம், முதலீடு போடுறது, தொழிலை விரிவாக்கம் பண்ணுறது, ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது, இதெல்லாமே அமையும். அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்குன்னு பாருங்கள், அதுபடி தான் உங்களோட விதி போயிட்டுருக்கும், சரிங்களா? கோச்சார பலன் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு அதுதான் உங்களோட விதியை தீர்மானிக்கும், அதுபடி தான் உங்களோட தலையெழுத்து போகும், சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன கிரகங்கள் உங்களை வழி நடத்திட்டு இருக்கு, என்ன கிரகங்களோட கண்ட்ரோலில் இருக்கீங்க, இதெல்லாமே நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.